Hey guys, welcome Kadal Kanni. வழக்கம் போல அறிவாளிகளால நடந்து கொண்டு இருக்கிற சில கோலாகலமான சம்பவங்களை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரே ஒரு நாள் கிச்சன் பக்கம் விட்டதுக்கு பார்க்கணுங்களே. மாடர்ன் டெக்னாலஜியை கூட்டு வந்து கூட நம்ம ஊர் கல்ச்சரை கலந்து விட்டுறாங்க. சார், வீடியோ எடுத்தவரை விட அந்த ஆடியோ போட்டவரை கூப்பிடுங்க. எவ்வளவு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை பஸ் பின்னாடி எழுதி ஓட்டிட்டாங்க. ஹேர் ஸ்டைலும் பக்காவா இருக்குது தாத்தா. வண்டலூர் ஜூ பக்கம் மட்டும் போயிடாதீங்க. அவரோட சமையல் பேசாதுங்க, சுத்த பத்தம் தான் பேசும். 3 பெட்ஷீட் 100 ரூபா சொன்னது அம்மாக்கள்லாம் மின்னல் வேகத்துல வராங்க. சார், நான் ஏங்க போய் சொல்ல போறேன், சந்திரமுகி அரண்மனையை விட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. கோர்ட்டுக்குள்ளார தீர்ப்பு தானேங்க கொடுக்கணும். இங்க பாருங்க சார், கண்டிப்பா இது பழைய காலத்து பேயெல்லாம் இல்லைங்க, நியூ மாடலு. கல்யாணத்தை முடிச்சுட்டு எல்லாரும் போய் தூங்கும் போது மணப்பெண்ணு தூங்க கூடாதாங்க. நடு வெயில்ல எதுக்கு சார் 8 பெட்ஷீட்டு கேக்குறீங்க? சின்ன கோயில் சித்துறாங்க அவங்க. பாட ஆரம்பிச்சாங்கன்னா வர தூக்கம் கூட ஓடிரும். இயற்கையின் சக்தியை காமிக்கிறதுக்காக குச்சியை தூக்கி போட்டாரு. கன்சர்ட்டோட டிக்கெட் விலை என்னமோ 8000 தான், ஆனா செலவு 80,000. இதெல்லாம் அவர் இருந்து பக்கத்துல பார்த்தாருன்னு வச்சுங்களேன். கல்யாண மேடையில போட்டோ எடுக்கிறதுக்கு லைனா உட்காந்துட்டு இருந்தா இவரு போயிட்டு பெரிய ஆர்டிஸ்டா வருவாரு பாருங்க ஃபியூச்சர்ல தம்பி. நவம்பர் மாசத்துல தானே மழை வர போகுதுன்னு பொறுமையா ஸ்டெப் பிராக்டிஸ் பண்ணிருந்தாங்க, திடீர்னு வந்துருச்சு. ஊசி போறதுக்கு தேவை ஒரு நர்ஸு கூட காணாம் சார். வெளிநாட்டுல இருந்து வந்தவனே வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க சார்.
எப்ப திரும்பி போற துபாய்க்கு நீ எப்ப திரும்பி போற?
கோவிலுக்கே போவாதவரை ஆலமரத்துக்கு அடியில் இருக்கிற சாமிக்கு 10 ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்து கும்பிடுறாருங்க. அப்ப எல்லாருமே இந்த பாட்டை கேட்டிருக்கிறீங்க அப்படிதானே? ஒரு மனைவியா அவங்க கணவர் செய்த சாதனையை காமிக்கிறாங்க.
இது லீக் மேட்ச்ல வாங்குனது, இது செமி ஃபைனல்ஸ்ல வாங்குனது.
ரோபோட்ல இருந்து 2 ஸ்பூனும் மைக்கேல் ஜாக்சன்ல இருந்து 3 ஸ்பூனும் கலந்து ஆடிக்கிட்டு இருக்காருங்க.
அங்க நடனம் ஆடுறவங்கள விட கேமராமேன் நல்லா ஆடுறாருங்க. கொடை எடுத்துட்டு போய் மழையில எப்படிதான் நனைஞ்சிட்டு வரீங்க? அருமையான ரெயின் கோட்டா இருக்குதே சார், ஓட்டுறவருக்கும் ஒன்று கொடுத்துருக்கலாம்ல. 10 கிலோ மாலையை போட்டதுல மாப்பிள்ளை கீழே விழுந்துட்டாரு. அதை ரெண்டு பேரையும் சேர்த்து தூக்கிட்டு வராங்க. நீங்க டெரரா இருப்பீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு பயங்கரத்தை எதிர்பார்க்கலங்க. முக்கியமான பொருளை பேக் பண்ண சொன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டே பேக் பண்றாருங்க. படிக்கட்டுல இப்படி எழுதி போட்டாலாச்சும் மோட்டிவேஷன் வந்து போவாங்கன்னு பார்த்தாங்க.
பாலே இங்க தேரல.
நாங்க எழுதின ரெக்கார்ட் நோட்டுலாம் எப்படிலாம் பயன்படுதுங்க.
நான் லவ்வால பல பல்பு வாங்கின பை.
ஜப்பான் போயிட்டு தண்ணி ஊற்றுற முறையை கத்துக்கிட்டு வந்திருக்காரு. ஆபீஸ் போனா ஆபீஸ் வேலையை செய்யணும் சார், இவங்க பொறி கிண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உலக வரலாற்றிலே டிரைனேஜை ஓபன் பண்ண ஒரே ஆள் நீங்க தானே. சந்தோஷமா நிம்மதியை தனியா வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கே ஃபேன் போகணும்னு அவருக்கு மனசு இருக்குதுங்க. ஆனா என்ன பண்றது, அவங்களோட எல்லா பொருளையும் மார்க் வச்சுன்னு போறாங்க. அந்த பாட்டியை 100 பேர் போனா கூட இப்ப நிறுத்த முடியாதுங்க. குழந்தை பான் வித் சில்வர் ஸ்பூனா வரணும்னு பிரெக்னண்டா இருக்கும்போதே வாய்க்குள்ள போட்டுட்டார். ஆடியோ பக்காவா மேட்ச் ஆகுதுங்க. சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுக்காம எப்படி வேலையை சீக்கிரம் முடிக்க வைப்பீங்க? மழை ரொம்ப பெய்யுது, கொஞ்சம் கொடைய விரி. ஆசையே சமைச்சு போறேன்னு மொத்த குடும்பத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்களே. ஏங்க ஸ்டேஜ் மேல ஏறி போய் நின்றுக்கிட்டு கையால மோட்டர் ஓட்டின்னு இருக்கிறாருங்க.
ഞാൻ പണക്കാരനല്ലെന്നറിഞ്ഞ് നീ അവൻ്റെ ഒപ്പം പോയില്ലേ.
தொடப்பத்தை கொடுத்து வீட்டை பெருக்குமான்னு அனுப்புனது.
ரிங் மாஸ்டரின் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள்
சாக் பீசியே இந்த கலை பண்றாருன்னா அவருக்கு எவ்வளவு பொறுமை இருக்கணும். அவருக்கா மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு சொன்னீங்க. சம்மர் லீவ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு விராட் கோலிலாம் தெரியாதுங்க, ஆனா வீரேந்திர கோலி தெரியும்.
ನಮ್ಮ ವೀರೇಂದ್ರ ಅವರು.
ஆட மாட்டேன்னு சொல்லி வந்தவரை வலுக்கட்டாயமா ஆட சொன்னா எப்படிங்க?
அவர் கணக்கு பண்ணி குறிப்பார்த்து அடிக்கிறதுல கில்லிங்க சார். ரெண்டு பேரும் பீரோ மேல நின்று ஆடுற மாதிரி ஆடுங்கிறாங்க சார். அப்படி அந்த புதர் பக்கம் போனை கொண்டு போயிட்டு என்னதாங்க பண்ணுவீங்க?
காமாட்சி மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க.
கடல் தண்ணி தொட்டவுடனே சின்ன குழந்தையாவே மாறிட்டாருங்க. ஐஸ்கிரீமை யாராச்சும் டீல தொட்டு சாப்பிடுவாங்களா சார்? தாண்டுனா ஒரே ஜம்ப்ல தான் தாண்டுவேன்னு தாண்டினாரு. மாடல் என் கூட தான் சார் வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு பெண்ணை பார்த்தோன்னே கிளம்பி போயிட்டாரு.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்.
இந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கோவா ட்ரிப்பு போயிருக்கிறாங்களாம், கேட்டுச்சுங்களா? ரொம்ப மரியாதைக்குரிய வகையில் ஆடிக்கிட்டு இருக்கிறார் சார் அவரு. அப்புறம் இவ்வளவு தூரம் போட்டுலாம் கொடுக்குறாரு. அவரு கேட்கும்போது 4 பத்த கொடுக்க மாட்டாங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த மனுஷன் தெரியுமாங்க அவரு?
புலி தாங்கும் கற்கள் தானே மண்.
போனா ஒட்டகத்து மேலதான் உக்காஞ்சி போகணும்னு ஆசைப்பட்டாரு. நீங்க ஆடிட்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிருவீங்க பாருங்க. இந்த பக்கம் விண்டோ சீட்டையும் விட முடியாது, அந்த பக்கம் ஹஸ்பண்ட் பக்கத்துல ஒரு பொண்ணையும் விட முடியாது.
I like நெத்தலி fish. I love.
அவருக்கு அழகே அந்த முடிதாங்க. அதெல்லாம் என்ன பண்ணலாம்னா, பசி வந்தா 10 தாளமும் பறந்து வருங்க. நீங்க கத்தன கத்துல பக்கத்து வீட்டுக்கார ஆம்புலன்ஸுக்கே கால் பண்ணிட்டாருங்க. ஜெயிச்ச சந்தோஷத்துல பெரிய தலையை மண்டையில மாட்டிட்டு ஆடிக்கிட்டு இருந்தாரு.
It's my life, it's now.
பூ விற்கிற விலையை விட எலுமிச்சை பழ விலை கம்மியா இருக்குதுங்க. அதாலதான் இதுக்கப்புறம் அந்த கடை காலங்காத்தால ஓஹோன்னு போக போகுதுங்க. மாப்பிள்ளை நல்ல நேரமே போனாலும் பரவாயில்ல, 10 நிமிஷம் மேட்சை பார்த்துட்டு வராங்கிறாருங்க. கனிமா பாட்டு ஆடுறதுக்காகவே பெற்றெடுக்கப்பட்ட குழந்தைங்க அவரு. ஜெயிச்ச சந்தோஷத்துல லாரியை நிக்க வச்சுட்டு எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்க அவரும் கூட சேர்ந்துக்கிட்டார். எஸ்கூஸ் மீ மேடம், 40 கிலோமீட்டர் ஃபாலோ பண்றேன், மூஞ்ச காமிக்கலாம் இல்லைங்களா?
பைக்கில் போறத கேஷுவலா வீடியோ எடுக்கலான்னு கேமராவை வச்சு பஸ் வரதை மறந்துட்டாங்க. அவர் எது நடந்தாலும் ப்ரிப்பேர்டா வந்திருக்கிறாருங்க.
강남스타일.
ஆனாலும் கட்டப்பா உங்ககிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாருங்க.
നല്ല പിപി തരാം.
பந்து பிடிச்ச சந்தோஷமே இல்லைங்க, தூக்கி போட்டு போன் பேச போயிட்டாரு. அது சைனீஸ் ரவா லட்டுங்க, அப்படிதான் இருக்கும். ஆபீஸ்ல இருந்து விறுவிறுன்னு வீட்டுக்கு போறவங்கள புடிச்சு வச்சு ரீல்ஸ் பண்றாருங்க.
ஏய் பாடுங்களா நீ முஞ்சா ஏய் வாடா நீ முஞ்சா.
ஹெல்மெட் இல்லாம வர வண்டி நிப்பாட்டுப்பானா, சார் சார் ப்ளீஸ் சார் நான் போயிடுறேன் சார்.
अरे भैया प्लीज रुक जाओ, रुको रुको रुको।
வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.